بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாடத்தலைப்பாக ஹுக்மு தர்க்கு சுஜூதி அல் அஹதி அலா இஸ்ஸபா, சுஜூது செய்கின்ற பொழுது 7 உறுப்புக்கள் பூமியிலே படுவது அவசியமாகும். அதில் ஏதாவது ஒரு உறுப்பு விடுபட்டால் அதன் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலாக அல்லாஹ்வுடைய பெயரை கூறி ஆரம்பம் செய்வதோடு நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபல்வாஜிப் அலா குல்லி முஸ்லிமின் முஸ்லிமத்தின், முஸ்லிமான ஆண் பெண் இரு சாரார் மீதும் கட்டாய கடமை அஸ்ஸுஜூது அலா இஸ்ஸபா, 7 உறுப்புக்கள் மீது சுஜூத் செய்வது கடமையாகும். 7 உறுப்புக்கள் என்று சொல்கின்ற பொழுது முகம், நெற்றி, மூக்கு, இரு கைகள், உருக்குபத்தானி, முழங்கால் இரண்டும், ஒத்ராஃபில் கதமைனி, காலின் ஓரங்கள், விரல், காலின் ஓரங்கள், அந்த ஓரங்கள் விரல்கள் மடிக்கப்பட்டு கிப்லாவை முன்னோக்கியதாக இருக்க வேண்டும் என்பது வேறு பல ரிவாயத்துகளிலே வந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் அவர்கள் சுஜூத் இருக்கின்றார்கள். 7 உறுப்புக்கள் மீது நாமும் அவ்வாறு செய்வது கடமை என்பதை தெரிந்து கொள்வதோடு கைஃபியத் வதுஉ ரிஜ்லைன் இந்த சுஜூதி ஃபிஸ்ஸலா, அடுத்ததாக தொழுகையிலே சுஜூத் செய்யும் பொழுது இரு காலையும் வைக்கும் விதம், இரண்டு காலையும் காலோடு கால் சேர்த்து வைப்பதா அல்லது பிரித்து வைப்பதா என்பது இரு வகையான நடைமுறை இருக்கின்றன. சில சகோதரர்கள் சேர்த்து வைக்கின்றார்கள், சில சகோதரர்கள் பிரித்து வைக்கின்றார்கள். இதில் எது சரியானது என்பதை இந்த பாடத்திலே நாம் ஆராயிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி வழி அவ்விரண்டையும் பிரித்து வைப்பது. சுஜூ செய்கின்ற பொழுது கையை எவ்வாறு நாங்கள் பிரித்து வைக்கின்றோமோ அதே போல இரு கையை நாங்கள் எவ்வாறு பிரித்து வைக்கின்றோமோ அதே போல கால் இரண்டையும் பிரித்து வைப்பதுதான் நபி வழி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுஜூது செய்தால் இரு காலையும் பிரித்து வைப்பார்கள். கையை எவ்வாறு பிரித்து வைப்பார்களோ அதே போல பிரித்து வைப்பார்கள். அதே நேரத்திலே ஒரு ஹதீஸ் ஒன்று ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூது செய்தால் கஅபுஹு முல்தசிகு பில் கஅபில் ஆகர், ஒரு கரண்டைக்கால் அடுத்த கரண்டைக்காலோடு சேர்ந்திருக்கும் என்ற செய்தி வந்திருக்கிறது.
இந்த ஹதீஸிலே ஆட்சேபனை கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றன, விமர்சனங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஹதீஸுடைய வெளிப்படையை பார்க்கின்ற பொழுது அன்னஹு ஷாதுன், அது ஒரு ஷாதான ஒரு லைஃபான ஹதீஸாக கருதப்படுகிறது. முஹாலிஃபுல் அஹாதீஸ் சஹீஹா, சஹீஹான ஹதீஸ்களுக்கு மாற்றமாக வந்திருப்பதனால அந்த ஹதீஸ் ஷாத். ஆகவே இரண்டு காலையும் பிரித்து வைப்பதான் மார்க்கம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகையிலும் ஒவ்வொரு செயலையும் நாங்கள் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு சல்லு கமாராய் துமு யுஸல்லி, நான் தொழுவதை எவ்வாறு நீங்கள் பார்த்தீர்களோ அதே போல தொழுங்கள் என்று கூறியதைக்கு அமைய நாம் 7 உறுப்புக்கள் மீது சுஜூ செய்ய வேண்டும். காலை கை இரண்டையும் பிரித்து வைப்பது போன்று நாம் காலையும் பிரித்து வைப்பது மார்க்கம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.